ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Karthika Ramkumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக ஹாப்பியாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி என்னோட சிம்பிளான Sunday vlog வந்து எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்தே நான் வந்து vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது இன்றைக்கி காலையிலே கோயம்புத்தூரில். ஸோ இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து சாதம் வந்து கொஞ்சம் வந்து லெஃப்ட் ஓவர் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அது போக நேற்று காலையில் வந்து ராகி கஞ்சி தான் போட்டிருந்தோம். அதில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு மட்டும் பேலன்ஸ் இருந்தது. ஸோ அதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ சாதத்தையும் ராகி கூழையும் சேர்த்து ஸோ கஞ்சி மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா நானும் அம்மாவும் மட்டும்தான். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கும் சேர்த்து வந்து katharikaay thokku மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன். ஏன்னா இன்றைக்கி தம்பி வந்து தூங்கிட்டு இருக்காங்க, ஆஃப் நைட்டு தான் போகிறாங்க. ஸோ ஆஃப் நைட் போகிறதுனால லஞ்ச் அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நானும் அம்மாவும் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால ஸோ மதியம் என்ன செய்கிறோமோ அதை காலையிலேயே செஞ்சுட்டோம் அப்படின்னா காலையிலையும் சாப்பிட்டுக்கலாம், மதியமும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து செஞ்சுட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ரிப்ரேஷன் தான், பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், வரமிளகாய், பச்சை மிளகாய், கொஞ்சம் வந்து வெள்ளைப்பூடு, ஸோ பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்க்கும் போது சீக்கிரம் வெந்து வந்துடும் நமக்கு. கொஞ்சம் வந்து பூண்டு, கொஞ்சம் வந்து உரிச்ச சின்ன வெங்காயம் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சாரிங்க, ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஆஃப் இயர்லி லீவ் விட்டுருக்காங்க, வின்டர் சீசன் லீவு. ஸோ அதனால எல்லாம் கீழே விளையாடிட்டே தான் இருக்காங்க. ஸோ சவுண்ட் வந்து டிஸ்டர்பாக இருந்ததுன்னா சாரி, மன்னிச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கரில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து அந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்க்குறேன். அப்புறம் கொஞ்சம் அளவுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஃபைனலாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கர் வந்து லிட் போட்டு விசில் போட்டோம் அப்படின்னா தொக்கு வந்து நமக்கு வந்து ஈஸியாக ரெடி ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக வந்து தாளித்து மட்டும் விட்டுக்கலாம். இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா மூடி போட்டு நான் வந்து வேக வச்சுருந்தேன். இப்போ ஃபைனலாக குக்கர் மூடி போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத இந்த ஸ்டேஜில் நம்ம செக் பண்ணிக்கலாம். நமக்கு ஏதாவது வந்து கொஞ்சம் வந்து கூட குறைய இருந்தது அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து கரெக்டாக பார்த்து செக் பண்ணி போட்டுக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து கொஞ்சம் கூட ஜாஸ்தியாகிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு 2 குட்டி உருளைக்கிழங்கு நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஃபைனலாக வந்து மூடி போட்டுட்டு நம்ம தம் போட்டுட்டோம் அப்படின்னா விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கடைஞ்சிட்டோம் அப்படின்னா சிம்பிளாக முடிஞ்சு போயிடும் நமக்கு தொக்கு. இப்போ வந்து நான் வந்து கஞ்சி வந்து நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். ஸோ சாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுடு தண்ணியில் அம்மா வந்து மாற்றி எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. ஸோ ரொம்ப குளிராக இருக்குது. ஸோ பழைய சாதம் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து சுடுதண்ணியில் தான் வந்து சாதம் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்த ராகிக்குள்ளே நான் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கஞ்சி ஃபார்முக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கஞ்சி வந்து ரெடி. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வந்து பிரேக்ஃபாஸ்ட் இது. ஸோ இப்போ நம்ம கலந்து எடுத்துட்டோம் அப்படின்னா கஞ்சி வந்து ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். ஏன்னா இந்த விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம தொக்கு வந்து நம்ம வந்து கடைச்சி எடுக்கணும் இல்லையா? ஸோ அது வரைக்கும் இதை நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், விசில் வந்துருச்சு. கரெக்டாக நான் வந்து ஒரு 5 விசில் வரைக்கும் நான் வந்து விட்டு எடுத்திருக்கேன். இப்போ விசில் வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டு கொத்தமல்லி தழை அப்புறம் கொஞ்சம் புளி சேர்த்துட்டு நம்ம வந்து கடைஞ்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான தொக்கு நமக்கு வந்து ரெடி ஆயிரும். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கஞ்சி தொக்கு, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்.
பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டின்னருக்கு வந்து செய்யறதுக்காக ராகி ரொட்டி தான் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ராகி ரொட்டி, ராகியும் கோதுமை மாவும் ஈவனாக எடுத்து ரொட்டிக்கு வந்து பிணைஞ்சு வச்சுருக்கேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து katharikaay thokku சாதம் தான், சுட சுட சாதம் katharikaay thokku. ஸோ ரெடி ஆகிடுச்சு. சாதம் மட்டும் மதியம் வந்து சூடாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். தொக்கு மட்டும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஸோ இப்போ வந்து இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் கையோட நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பாத்திரம்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் ஒரு 2-3 கண்டெய்னர் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதையும் கையோட க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம காலையில் வந்து ஒவ்வொரு டைமுமே இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் இல்லைனா வந்து நம்மளோட டீ டைமுக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் பாத்திரம் சேர்ந்தது அப்படின்னா கையோட நம்ம வந்து கழுவி வச்சிடலாம். ஏன்னா நம்ம சேர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப பார்க்கும்போது நம்மளால வந்து கழுவவே முடியாது, மலைச்சிட்டே இருப்போம் நம்ம. அதனால அந்தந்த டைமில் 2-3 பாத்திரம் சேர்ந்தா கூட நம்ம கையோட கையோட நம்ம கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தான் ஃப்ரீயாக இருக்கலாம். இப்போவுமே வந்து கண்டெய்னர் ஃபுல்லாக நான் வந்து கழுவிட்டேன். கையோட வந்து பாத்திரமும் கழுவியாச்சு. ஸோ ஒரு 4 கண்டெய்னர் மட்டும்தான் பேலன்ஸ் இருந்தது கழுவ வேண்டியது. ஸோ ஆல்ரெடி எல்லா கண்டெய்னரும் நான் வந்து கழுவி முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து சிங்க் ஃபுல்லாமே நான் வந்து கழுவி விட்டுட்டேன். ஸோ பாத்திரம் விளக்கியாச்சு, சிங்க் ஏரியா க்ளீன் பண்ணியாச்சு, கவுண்டர் டாப்பையும் நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எண்ணெய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எண்ணெய் வைக்கிறதுக்கு உட்காந்துட்டேன். எண்ணெய் வச்சு முடிச்சுட்டு பார்த்தா கிளைமேட் வந்து ரொம்ப வந்து டல் ஆகிடுச்சு. காலையில் ஓரளவுக்கு நல்லா வெயில் அடிச்சுட்டு தான் இருந்தது. ஸோ துணி வந்து மதியத்துக்கு மேலே தான் துவைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்தா கிளைமேட் வந்து ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. ஸோ இதை எப்போ துவைச்சி போட்டு எப்போ காயறது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ரொம்ப சோம்பேறித்தனம் பார்க்க வேண்டாம், கையோட துணியை துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எண்ணெய் தேய்ச்ச கையோட அடுத்து துணியை துவைக்க உட்காந்துச்சு. ஏன்னா நம்ம வீட்டில் மிஷின் கிடையாது, நம்ம கையில் தான் துவைக்கணும் அப்படிங்கிறதுனால ஸோ எப்போ கொஞ்சம் அப்படியே வந்து சளைச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா முடியாது. ஸோ இப்போ அப்புறம் அப்படின்னு இழுத்துட்டே இருக்கும். டக்குன்னு வந்து யோசிச்ச கையோட நான் வந்து வேலை செய்ய உட்காந்தேன் அப்படின்னா தான் எனக்கு வேலை வந்து கடகடன்னு எனக்கு முடியும். இப்போ கையோட வந்து பார்த்திங்கன்னா துணி எல்லாத்தையும் நான் வந்து துவைச்சி போட்டுட்டேன். ஸோ ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து அம்மா வடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அம்மாவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நடக்கிறாங்க. ஸோ அப்படியே மெது மெதுமாக வந்து அவங்களோட வேலையெல்லாம் வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாதம் வடித்து தொக்கு வந்து காலையில் பண்ணது இருந்தது. ஸோ சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா வத்தல் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். இப்போ ஈவினிங் வந்து தம்பி எழுந்துட்டாங்க. ஸோ அவங்களோட டிஃபன் பாக்ஸுக்கு வந்து நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா முட்டையை வந்து ஆம்லேட் மாதிரி உடச்சி ஊற்றிட்டு ஒரு சின்ன முட்டையில் ஒரே முட்டையில் குட்டி குட்டி ஆம்லேட் மாதிரி போட்டு வெங்காயம் தக்காளி புளி சேர்த்து நல்லா வதக்கி நல்லா கொதிக்க வச்சுட்டு குழம்புத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துருந்தேன். இப்போ அந்த ஆம்லேட்டை போட்டு நல்லா குழம்பு மாதிரி பண்ணி கொடுத்துருந்தேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்ததுக்கா அப்படின்னு சொன்னான் தம்பி. ஸோ இதுதான் வந்து அவரோட டிஃபன் பாக்ஸுக்கு.
தம்பியோட டிஃபன் பாக்ஸுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. எங்களோட டின்னர் வந்து ரொட்டி சட்னி அவ்வளோதான். ஓகே, இந்த vlog வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் கார்த்திகா.